மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் இடத்துல இருக்கார். அவரும் ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாகும். கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் இருக்கும். உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். ஆனால் உங்களுடைய ராசிக்கு கோச்சாரத்தில் பன்னெண்டாம் இடத்துல சூரியன் புதன் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு செலவினங்களும் உங்களுக்கு இந்த வாரம் இருக்கும். அதோட இந்த வாரம் நீங்கள் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள், ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். புதிய முயற்சிகள் பெரிய லெவலில் வேண்டாம். எப்பயும் போல் உங்களுடைய ரொட்டீன் லைஃப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதுமானது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ணுவீங்க. அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்பு, உங்களுடைய நெருங்கிய உறவினர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான சந்தர்ப்பங்கள், இதெல்லாமே இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா பெரிய ப்ராஃபிட் இல்லை. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் அவ்வளோ தூரத்துக்கு சிறப்பு இல்லை. விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னால் மட்டுமே உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த லாபம் கிடைக்கும். ஸோ இந்த வாரம் உங்களுடைய எஜுகேஷன்லேயும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அதுலேயும் இந்த வாரம் உங்களுடைய காதல் விஷயங்கள் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இல்லை. ஒரு பக்கம் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயம், நஷ்டம் அல்லது அவர்களுக்கு வைத்திய செலவுகள், இது இந்த வாரம் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வேலை இல்லாமல் இல்லை, வேலை இருக்குது. வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்குது. அதே சமயத்தில் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு வேலையில் உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் உண்டு. இல்லைன்னா வேலையில் கவனமாக இருக்கணும். எந்த வேலை பார்த்தாலும் நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸாக இருக்கட்டும், ப்ரைவேட் செக்டாராக இருக்கட்டும், உங்களுடைய ஜாபில் நீங்கள் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க. அது மாதிரியான மனநிலைகள் இருந்தால் அதை மாற்றுங்க. நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுவதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் நிறையா இருக்குது. இந்த வாரம் முழுவதும் சிவ தரிசனமும் பெருமாளுடைய வழிபாடும் ரொம்ப முக்கியம். அது உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரும்.